Hello friends, வாங்க இன்றைக்கி ரொம்பவே வாசனையான நல்லா ஈஸியாக கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ நெத்திலி கருவாட்டில் இருக்க அந்த தலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது கூட நம்ம மண்ணெல்லாம் நல்லா போகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்க தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 150 கிராம் சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பெரிய பூண்டு நல்லா இது கூடவே உரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பாதி வதங்கினோடனே இந்த குழம்புக்கு தேவையான அளவு 3 தக்காளி கரெக்டாக இருக்கும். 3 தக்காளி நல்லா கட் பண்ணி இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இப்போ ஆறுனதுக்கப்புறம் இது கூட நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் இது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்க டைமில் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி நல்லா ஊற வச்சு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே வச்சு சேர்த்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு புளி தான் நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா புளி கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூட குழம்புக்கு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்குன்றதுனால கடைசியாக பத்தலைனா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு கொஞ்ச நேரம் குழம்பு மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே வாசனையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப வாசனையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு கேப்பக்களி அப்படி இல்லைன்னா நம்ம சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.